இது அன்அஃபிஷியல் மேட். டீட்டெயிலாக சொன்னால் தான் நான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
இதுதான் அவரோட கடைசி நம்பிக்கை. சொன்னா புரிஞ்சுக்கோ.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
உண்மையிலே ஒரு ஆசை ஆசையாக வளர்த்த தன் மகனை இழந்துட்டு திரிஷா படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? நன்றியுள்ள ஒரு நாயை அவங்க வளர்த்தது வந்து உண்மையிலே வந்து தன் மகனாக நினச்சி வளர்த்துருக்காங்கன்னா அப்போ திரிஷா வந்து அந்த நாய் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. த்ரிஷா மேடம் ஆழ்ந்த இரங்கல் ஜரோவுக்கு. உண்மையிலே ஜரோ ஆன்மா சாந்தி அடையணும். நடிகை த்ரிஷாவோட மகன் ஜோரோ இறந்ததுக்கு வந்து அவங்க ரொம்ப மன அழுத்தம், மன உளைச்சல், இந்த குடும்பம் வந்து பயங்கர சோகத்தில் இருக்குது. உண்மையிலே ஒரு ஆசை ஆசையாக வளர்த்த தன் மகனை இழந்துட்டு திரிஷா படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? அது உண்மையிலே அந்த கஷ்டம் அந்த குழந்தைய வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி த்ரிஷாவோட குழந்தை இறந்தது இன்றைக்கி வந்து அதுவும் கிறிஸ்மஸ் அதுவுமா அந்த குழந்தை இறந்தது வந்து த்ரிஷாவோட மன உளைச்சலுக்கே ஆளாயிடுச்சுன்னு சொல்லலாம். உண்மையிலே அவங்க ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி my son அவங்க வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் அதுவும் இறந்துட்டாங்க, அதனால் வந்து எங்கள் குடும்பமே வந்து பயங்கரமான சோகத்தில் இருக்குது, எனக்கு ஒரு வாரத்துக்கு எந்த வேலையுமே செய்ய தோணாது, தயவு செஞ்சு எனக்கு வந்து இந்த ஒரு வாரமும் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகனுடைய ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அந்த மகனை வந்து இன்றைக்கி தான் அடைக்கலம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே த்ரிஷா அக்கா அந்த மாதிரி ஒரு மன வேதனையோடு சொல்கிறப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஜோரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ப்பு செல்லக்குட்டி நாய்க்குட்டி தாங்க. உண்மையிலே வந்து ஒரு இந்த காலத்தில் செத்த உடனே ஒரு நிமிஷத்தில் மறந்துடுறாங்க. மனிதனுடைய இயல்பு என்னென்னா நிறைய மாறிட்டே வருது. என்னென்னா மனிதனோட தன்மை, அந்த உணர்வுபூர்வமான ஒரு தன்மை வந்து ரொம்ப மாறிட்டே வருது. ஆனால் த்ரிஷா வந்து தன் வளர்த்த நாய்க்குட்டியை மை சன்னுன்னு சொன்ன விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? என்னுடைய பையன் இறந்துட்டான், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு. அப்போது எவ்வளோ பாசமாக அன்பாக ஒரு விலங்குக்கு வந்து அவங்க எவ்வளோ விலங்குன்னு சொல்ல முடியாது, அதான் ஒரு பையனாகவே சொல்லிட்டாங்க. நமக்கு விலங்காக தெரியும் அது. இப்போ ரோட்டில் போனால் ஒரு நாயை வந்து நம்ம நாயாக பார்க்குறோம். ஆனால் ரோட்டில் எவ்வளோ நாய் சுற்றுது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது, நம்ம அதெல்லாம் திரும்பி பார்க்கறதே கிடையாது. ஏன் நம்ம கல் எடுத்து அடிக்கிறது தான் அது. ஆனால் ஒரு விலங்குன்றது எவ்வளோ அற்புதமானதுன்னு சொல்லி எவ்வளோ நாய் படங்கள்லாம் வந்திருக்கு, ஏகப்பட்ட நாய் படம். நாய் நன்றி உள்ளது, நாய் நம்ம கூட வந்து எப்போவுமே ஒரு முறை ஒரு வாய் நீங்கள் சோறு போட்டிங்கன்னா அது சாகிற வரையும் நம்ம மறக்கவே மறக்காது, அவ்வளோ நன்றியோடு இருக்குன்றது நம்ம உதாரணம் நிறைய அந்த நாய் பிரியர்களுக்கு ரொம்ப தெரியும். நீங்கள் ஒரு நாள் நாய் வளர்த்து பாருங்கள், நன்றின்னா அதுக்கு நாய் தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நன்றியுள்ள ஒரு நாயை அவங்க வளர்த்தது வந்து உண்மையிலே வந்து தன் மகனாக நினச்சி வளர்த்துருக்காங்கன்னா அப்போ த்ரிஷா வந்து அந்த நாய் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க, அந்த ஜரோ மேலே எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. அது உண்மையிலே எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை பார்க்குறப்போ சரி இது என்னடா இதெல்லாம் ஒரு நியூஸா, இதெல்லாம் உட்காந்து பேசுங்களே நீங்கள் கேட்டாலும் இருந்தாலும் ஏங்க, எல்லாருக்குமே ஒரு உயிர் தான். நீங்கள் எறும்பு சாவடித்தாலும் அது உயிர் தான். நீங்கள் வந்து ஒரு மனுஷனை சாவடித்தாலும் ஒரு உயிர் தான். ஒரு நாயை சாவடித்தாலும் உயிர் தான். இயற்கையாக இறந்து போனாலும் ஒரு உயிர் உயிர் தான். அந்த உயிர் வந்து பிரியிறப்போ அவங்களுடைய அந்த மன வேதனை இருக்குது பார்த்தியா, அதுவும் நம்ம கூட பழகலை. இப்போ சில விஷயங்கள் நம்ம கூட பழகாது, அதனால் நமக்கு அந்த வலி தெரியாது. ஆனால் நம்ம கூடயே பழகி அது நம்ம ஃப்ரெண்டாகட்டும், நட்பாகட்டும், அன்பாகட்டும், பாசமாகட்டும், இல்லை அட்லீஸ்ட் விலங்குகளாகட்டும், எந்த விலங்கு நம்ம கூட பழகினாலும் அது உண்மையிலேயே ஒரு தவறிச்சுன்னா, இல்லை அது ஒரு மறைஞ்சிச்சுன்னா, இல்லை அது ஒரு இறந்துச்சுன்னா, அதை நம்ம பார்க்குறப்போ மனசு கஷ்டமாகவும் இருக்கும், வேதனையாகவும் இருக்கும். அந்த மாதிரி த்ரிஷாவோட வேதனைக்கு உண்மையிலேயே வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த விஷயம் த்ரிஷாவை தைரியமாக ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி என் பையன் இறந்துட்டான், எனக்கு வந்து ரொம்ப குடும்பமே கஷ்டத்தில் இருக்குது, ஒரு வாரம் நான் எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்போது அந்த ஜொரோ மேலே அவங்க வச்சிருக்க பாசத்தை பாருங்கள். அந்த பாசம் எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற வேகமான ஃபாஸ்ட்டான உலகத்தில், ஆனால் அவங்க வந்து அந்த ஜொரோ மேலே பாசம் இருக்குது பார்த்தியா, அந்த பாசம் தான் என்னை இப்போ பேச வச்சுச்சு. ஜோடி படத்தில் உண்மையிலே வந்து சிம்ரனுக்கு ஒரு ஃப்ரெண்டாக வருவாங்க, ஒரு சின்ன ஒரு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் லேசா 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 லேசாவில் பார்த்தீங்கன்னா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரொம்ப அழகாக க்யூட்டாக த்ரிஷா. இன்றைக்கி எங்கே அஜித், விஜய், ரஜினி, கமல் எல்லா பெரிய ஹீரோ கூட நடித்து இன்றைக்கி டாப் ஸ்டாரில் நம்பர் 1ஆக த்ரிஷா இருக்காங்க. டாப் ஸ்டார் 1ஆக இருக்கிற த்ரிஷாக்கு விலங்கு மேலே வந்து ரொம்ப பிரியம். ஆனால் உண்மையிலே அதுவும் அந்த ஜொரோன்ற நாய் ரொம்ப நாளாக நமக்கு தெரிஞ்சு வளர்த்துருக்காங்க. அவங்க ஏகப்பட்ட ட்வீட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு பையனாக நினச்சி அவங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. அதுவும் அந்த எனக்கே நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அப்போ பார்த்துங்க. சரி, ஓகே, தவறிச்சு. நீங்கள் த்ரிஷா மேடம் ஆழ்ந்த இரங்கல் ஜொரோவுக்கு. உண்மையிலே ஜொரோ ஆன்மா சாந்தி அடையணும், அந்த மாதிரி நானும் வேண்டிக்கிறேன். த்ரிஷா மேடம் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜொரோ மாதிரி பல ஜொரோங்கள் தெருவில் சுற்றிட்டு இருக்கும். தயவு செஞ்சு அதுக்கெலாம் வந்து உங்கள் ஜொரோவுக்கு நீங்கள் ஒரு ஆன்மா சாந்தி அடைக்கணும்னா இந்த மாதிரி ஜொரோக்கெலாம் தயவு சாப்பாடு போடுங்க. நிறைய இது மாதிரி தெருவில் சுற்றுற ஜொரோங்கெலாம் வந்து ஓரளவுக்கு கூப்பிட்டு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க. உண்மையிலே வந்து ஜொரோவுக்கு ஒரு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜொரோக்கள் இருக்குது. அது மாதிரி நாய் மேலே அன்பு வைங்க, பாசம் வைங்க, துன்புறுத்தாதீங்க, எல்லாமே ஒரு உயிரினம் தான் அப்படின்றத த்ரிஷா சொல்லாமல் நமக்கு சொல்லியிருக்காங்க. எல்லா விலங்குகள் மேலேயும் அன்பாகவும் பாசமாகவும் இருங்க. அதே மாதிரி அவங்க கண்டிப்பாக, ஏன்னா அவங்க வந்து த்ரிஷா வந்து எல்லா விலங்கு மேலேயும் ரொம்ப பாசமோடும் அன்போடு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இதெல்லாம் செய்வாங்க. விலங்குக்கு எப்போவுமே அவங்க ஆதரவு கொடுத்துன்னு தான் இருக்காங்க. எங்கே தப்பு நடந்தாலும், விலங்குகளை யார் துன்புறுத்தினாலும் முதல் குரல் யார் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷாவாக தான் இருக்கும். ஏன்னா த்ரிஷா வந்து அந்தளவுக்கு விலங்கு மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற ஆள். இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அனிமல் வெல்ஃபேரில் வந்து அவங்க ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சார் இது மாதிரி இங்கே ஒரு துன்புறுத்துறாங்க, இங்கே வந்து இதை வீடியோ பார்ப்பாங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் நேரில் பார்த்தாலும் உடனே தட்டி கேட்குறவங்க யாருன்னா த்ரிஷா தான். அதனால தான். ஏன்னா வந்து த்ரிஷா வந்து அவங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல குணத்துக்கு என்னென்னா, அவங்க பாருங்க ஒரு நாய் மேலே எவ்வளோ நன்றியோடு இருக்காங்க. நாயை தன் மகனாக நினச்சி வளர்த்துருக்காங்கன்னா, நான் எவ்வளோ இப்போ இன்றைக்கி பிஸியில் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், விடாமுயற்சி பொங்கலுக்கு வரப்போகுது, குட் பேட் அக்லி ரெடியாக இருக்குது, அது ஷூட்டிங் ஏகப்பட்டிருக்கு, இப்போ பெரிய ஹீரோக்கள் ஏகப்பட்ட கால் ஷீட் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி நான் ஒரு வாரம் எங்கேயும் வரமாட்டேன் சார், என் மைண்டு டிஸ்டர்பாக இருக்குது, இன்னும் நான் வளர்த்த பையன் இறந்துட்டான், நான் அதனால் வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு என்னை கொஞ்சம் தனிமையாக இருக்க விடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுங்கன்னு கேட்டிருக்காங்கன்னா, ஆடாடா ச்சே, திரிஷா மனசு பூ போல் மென்மையாக நல்லா எவ்வளோ அழகாக அந்த அன்பு பாசத்தோடு இருக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க trisha தாங்க. உண்மையிலே வந்து நாங்கள் சரி நம்ம என்னென்னவோ கிண்டல் பண்ணுவோம், ஏகப்பட்ட வீடியோ போடுவாங்க எல்லோரும். ஆனால் இதெல்லாம் மீறி ஒரு ஒரு உயிரினம் மேலே ஒரு பாசம் இருக்குது பார்த்தியா, அந்த பாசம் அதுக்கெல்லாம் வந்து ஈடு இணை இல்லாத ஒரு பாசம் அது. ஆனால் வந்து அதே மாதிரி திரிஷாக்கு இன்னொரு நல்ல ஜுரம் கிடைக்கணும், அவங்கள மறுபடியும் இதே மாதிரி அவங்க பையனாக வளர்க்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக அது கண்டிப்பாக நிறைவேறும்னு நினைக்கிறேன்.